உக்ரைன் யுத்தத்தை பொறுத்தவரை ஆரம்பத்துல இருந்து இப்ப வரையும் ஒரு இடியாப்ப சிக்கல் தான். ஆனா அது ஒரு பொய், ஒரு மாயை. காரணம் என்ன? அமெரிக்க உதவிகளை அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி நிறுத்தினாலும் சரி, இல்ல ஃபீஸ் கட்டையை புடுங்கின மாதிரி நிறுத்தினாலும் சரி, உடனே யுத்தம் நின்றும். ஆனா பயப்பிள்ளையா அதை செய்யாம சில பம்மாத்து வேலையை காட்டுறாங்க. காரணம் என்ன? வர்த்தகம் தான், வேற என்ன? ஒட்டு மொத்தமா அள்ளணும். ஐரோப்பா கண்டத்துல இருந்து அள்ளிட்டு போகணும். ஐரோப்பா நம்மளை பார்த்து வாய் பேசக்கூடாது. எப்படி ஆப்கான்ல இருந்து போனதுக்கு அப்புறம் இன்னுமே அமெரிக்கா கூப்பிடுற வேகத்துக்குலாம் நாங்க வரமாட்டோம்னாங்களோ, அந்த மாதிரி கனவுலையும் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இப்ப வச்சு செய்யறார்கள். இது பூரா நம்ம விரிவா பல காலங்கள் பார்த்துட்டோம். ஓரமா இருக்கட்டும். இப்போ உக்ரைன் யுத்தம் எப்படி நிக்க போகுதுங்கிற டைரக்ஷனை ட்ரம்ப் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் உக்ரைன் யுத்தத்தை நிறுத்துறேன்னு சொன்னீங்க, எங்கெங்க நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி உள்ளூர்ல மைக்கை நீட்டினாங்க. டேய் நான் நிறுத்துறேன்னு சொன்னேன் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்னு சொல்லி டைமு வீக்கு மந்த்து அப்படின்னு எல்லா டைலாகையும் கொட்டுனதுக்கப்புறம் ஆரம்பிச்சது பைடன், அவனை போய் கேள்றா அப்படின்னு சிம்பிளா கிளம்பி போனாரு. இருந்தாலும் தலைக்கு மேல வெள்ளம் போயிருச்சு. ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிறக்காக டாரிஃப் வேற தூக்கிட்டு வந்து வச்சாரு. எப்படி பார்த்தாலும் அமெரிக்காவை பொறுத்தவரை கல்லா கட்டிட்டோம், நம்மளை விட்டுருவாங்க. டாரிஃப் வர வச்சு கல்லாவை கட்டிடுவோம், அதுக்கு நடுவுல இதையும் உக்ரைன் யுத்தத்தையும் தூக்கி சொருகிடுவோம் தான் நம்மளெல்லாம் வம்பிழுத்தது. கடைசியில அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. எங்க டாரிஃப் வாருக்குள்ள இதுக்கு நடுவுல ரஷ்யா டீலுக்கு பேசுவோம் வா அப்படின்னு சொல்லி அலாஸ்கால உட்கார வச்சு பத்திரமா அனுப்பிச்சு விட்டுருது. அதுக்கப்புறம் ரஷ்யாவை எதிர்த்தும் பேச முடியல, ரஷ்ய கூட்டணியில இருக்கக்கூடிய நாடுகளை எதிர்த்தும் பேச முடியல. அப்ப யாரை தான்டா எதிர்த்து பேசுவேன் நானு? ஏழை நான் சும்மாவே இருக்க முடியாதுடா, எவனையாச்சும் வம்புழுப்பேனா அப்படிங்கிற மாதிரிதான் ட்ரம்ப்போட மனநிலை. வம்புழுக்கறலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல இந்த யுத்தத்தை நிறுத்திவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டாண்ட் எடுத்து மனுஷன் இறங்கி வேலை செஞ்சுட்டாரு. அமெரிக்காவை பொறுத்தவரை அவனுங்க தான் ஆரம்பிச்சது. அவனுங்க கையில முடிவு அப்படின்னு சொல்லி ஒரு பத்து கார்டாச்சும் வச்சிருப்பாங்க. பத்து கார்டு உபயோகம் இல்லை அப்படின்னா பதினோராவது கார்டை டக்குன்னு ரெடி பண்ணிடுவாங்க. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அமெரிக்கா கிட்ட பேக்கப் பிளான் இல்லாம எக்ஸிக்யூட் ஆகாது. அது பேக் ஃபயர் ஆகுது இல்ல டோட்டல் ஃபெயிலியர் ஆகுது, அதெல்லாம் வேற கதை. அப்பேற்பட்ட அமெரிக்கா கிட்ட இங்க பெருசா திட்டங்கள் தேவையில்லை. அமெரிக்காவுக்கு நல்லா தெரியும் ஐரோப்பாவால தெளிக்க தான் முடியும், அள்ளி கொட்ட முடியாது அப்படின்னு. ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சா? ஜெலன்ஸ்கியால பேசதான் முடியும், நம்ம உதவிகள் இல்லாம அசைய கூட முடியாது. ரெண்டாவது விஷயம் முடிஞ்சு போச்சா? இப்ப இதை நோக்கி மட்டும் நம்ம நகர்த்துவோம், இந்த பயலுக்கு அப்படியே சரண்டர் ஆயிடுவாங்க. காரணம், இப்ப ஜெலன்ஸ்கியை சரண்டர் ஆக விடாம செய்யறது யாரு? ஐரோப்பா தான். விட்டு கொடுக்காத, விட்டு கொடுத்தவன் கெட்டு போயிடுவான். இல்லையே எங்க ஊர்ல இப்படி பழமொழி இல்லையே அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்லுவாரு. என்னோட ஆப்ஷோர் அக்கௌண்ட் நம்பர் தரேன்னு வேணா சொல்லுவார். இப்படி முழுக்க முழுக்க இந்த பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது ஐரோப்பிய தலைவர்கள் தான். அது எதனால அப்படின்னா ரஷ்ய எதிர்ப்பு, உக்ரைன் கோதுமை அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ரஷ்ய எதிர்ப்பு உக்ரைன் மட்டும் நண்பனாடா அப்படின்னு கேட்டா இல்ல இல்ல அவன் நண்பன், ஆனா அவன் விவசாய பொருள்லாம் எங்க ஊருக்குள்ள வரக்கூடாது அப்படின்றவாங்க. அதனால ஒருத்தனுக்கு ஒருத்தன் அங்க எதிரிதான். அப்படியே முழுமையா எதிரியா இருந்தாலும் அள்ளி கொட்டுறாங்களா அப்படின்னு கேட்டா அமெரிக்கா மாதிரி பம்ப் பண்ண முடியாது. அமெரிக்கா அந்த இடத்துல நிக்குது. எப்படி?
அமெரிக்கா நேரடியாகவும் சரி, மறைமுகமாகவும் சரி, இங்க பாரு உக்ரைனை பாதுகாக்கிறது, அதாவது யுத்தத்துக்கு அப்புறம் இல்ல இப்பவே இப்பவேங்கிறத மறந்துடு. ஏன்னா டீல் சைன் ஆயிரும். உக்ரைனுக்கு அதுக்கப்புறம் நாங்க தலையிட மாட்டோம். நாங்க வந்து உங்கள கைட் பண்ணுவோம் அப்படின்ட்டாய்ங்க. அதாவது அமெரிக்க வீரர்கள் உள்ளேயும் வரப்போறது கிடையாது. அமெரிக்கா வீரர்கள் இல்லாம ஆயுதங்களும் குடுக்க போறது கிடையாது. நேட்டோ போர்வைய தூக்கி உக்ரைன் மேல போத்த போறதும் கிடையாது. அமெரிக்கா டெக்னாலஜியில வச்சு சப்போர்ட் பண்ணும். ஏழே ரஷ்ய விமானம் டேக் ஆஃப் ஆயிருச்சு. கருங்கடல்ல ரஷ்ய சப்மரைன் வந்துகிட்டு இருக்கு. இந்த மாரி விஷயங்கள அப்டேட் பண்ணுவோம். வெதர் ரிப்போர்ட் மாரி குடுப்போம். வச்சுக்கிட்டு நீ விளையாடு ராசா அப்படின்ட்டாய்ங்க. கை கால்லாம் உதறி இருக்கும் ஐரோப்பாவுக்கு இத கேட்கவும். காரணம் என்ன? அமெரிக்க உதவிகள் இல்லாம ரஷ்யாவ நோக்கி போவே முடியாது. அமெரிக்க உதவிகள் இருந்து ரஷ்யாவ நோக்கி போ முடியுமே ஒழிய, தாக்குதல் அப்படிங்கிற ஜோனுக்குள்ள எட்டவே முடியாது. அப்புறம் இப்ப ஜெலன்ஸ்கிய தூண்டி விடுறது, ஜெலன்ஸ்கிய தடுக்கிற வேகம் அப்படிங்கிறது கணிசமா குறையும். ஏன்னா அமெரிக்காவ பொறுத்தவரையும் சொல்லி செஞ்சு புடுவாய்ங்க. ட்ரம்ப்ப பொறுத்தவரையும் அதை இந்த நிமிஷமே செய்யின்னு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர போட்டுருவாரு. அண்ட் விடிஞ்ச உடனே வேற ஒரு ஆர்டர போடுவாரு. அது வேற விஷயம். ஆனா இப்பயே செய்யி அப்படின்றுவாரு. அப்புறம் மொத்தமா சிக்கிக்குவோம். அதனால கொஞ்சம் விலகுவோம் அப்படிங்கிற மாரி எல்லாருமே டோன குறைக்கிறார்கள். ஜெர்மனிலாம் அப்படியே ஆஃப் மோடுக்கு போகுது. இத்தாலிய பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இந்த பயலுகள எனக்கு பிடிக்கலடா அப்படின்னு கிளம்பிருச்சு. மேக்ரான் மட்டும் தான் வம்பு பண்றாரு. அவரும் வம்பு எந்த அளவுக்கு பண்றாரு அப்படின்னா, எல்லாரும் வரணும், உக்ரைன பாதுகாக்கணும் அப்படிங்கிறாரு. அந்த எல்லாரும் இருக்காங்களே, ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் உங்க கூட பின்னாடியும் தானே நிக்கிறாங்களே அப்படின்னு கேட்டா, அமெரிக்கா வரணும்ல அப்படின்னு நிக்கிறாரு. எல்லா பேரும் அப்படியே சைலண்ட் ஆகுறாங்க. அப்ப இனிமேல் ஜெலன்ஸ்கிய குடுக்காத, நிலத்த குடுக்காதன்னு சொல்றது குறைஞ்சுக்கிட்டே வரும். யுத்தம் நின்றும். ஆனா இவ்வளோ ஸ்பீடா வருமா அப்படின்னு கேட்டா, நினைக்கிற அளவு ஸ்பீடு வராது. நினைக்கிற அளவு ஸ்பீடு வரணும்னா என்ன செய்யணும்? ஆயுதத்தை நிறுத்தணும். ஆயுத சப்ளையை நிறுத்துறார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, அமெரிக்க டீம் உள்ள இறங்கி பெரிய அளவு ரைடு நடத்துது. உக்ரைனோட வேர் ஹவுஸ்லயும் சரி, உக்ரைனுக்கு வெளியில உள்ள வேர் ஹவுஸ்லயும் சரி, ஆயுதங்களை கணக்கெடுக்கிறார்கள். காரணம், நம்ம குடுக்கறது ஒண்ணு, களத்துக்கு போறது ஒண்ணு, மிச்சம்லாம் பிளாக் மார்க்கெட்டுக்கு போகுதுன்னு அந்த விஷயத்த ஸ்ட்ராங்கா பிடிக்கிறாங்க. இப்ப ஆயுதத்தை எடுத்து இவனுங்க வித்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இதுல மாட்டிக்கிட்டாலும் பிரச்சனை. ஆயுதத்தை விற்க முடியல அப்படின்னாலும் இவர்களுக்கு பெரிய அளவு ஃபண்ட் ஃப்ளோ இருக்காது. யாரு? ஜெலன்ஸ்கி டீமுக்கு. அப்ப யுத்தம் நடத்தி நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. நாட்கள் நகர நகர ஆயுதங்கள் களத்துக்குள்ள போகாம அமெரிக்காவே தடுத்துரும். வேற ஒரு ஷட்டரை திறந்தாதானேங்கிற மாதிரி ஜோலியை முடிச்சு விடுவாங்க. இந்த ரெண்டு டைரக்ஷன்லையும் ட்ரம்ப் தாக்க ஆரம்பிக்கிறாரு. யார? கூட்டாளியவே. ஆரம்பிச்ச இடத்திலேயே ஜெலன்ஸ்கியையும் ஐரோப்பாவையும். இப்ப ஐரோப்பாவும் ஜெலன்ஸ்கியும் சரண்டர் ஆவார்களான்னு கேட்டா கட்டாயம் சரண்டர் ஆகி தான் தீரணும். அலாஸ்கா சந்திப்புக்கு அப்புறம் முழுக்க முழுக்க புட்டின் ஆளாவே ட்ரம்ப் மாறிட்டார். இல்ல இல்ல திரும்பி அவர் எப்ப வேணாலும் மாறிடுவாருன்னு நம்ம ஆட்கள் சொல்லக்கூடும். சத்தியமா மாறிடுவார், எந்த நிமிஷத்துலயும் மாறிடுவார். இப்ப வரையும் இதுதான் நடக்குது. இறங்கி வேலை செய்றாரு. எது? ரஷ்யாவுக்காக அமெரிக்கா இறங்கி வேலை செய்யுது இப்ப வரையும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.